அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் அகால மரணமடைந்த அனைத்து இன்னுயிரை இழந்தவர்களுக்கும் அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறை தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறது. அவர்தம் உற்றார் உறவினர்களுக்கும் தாங்க முடியாத துயரத்தில் வீழ்ந்திருக்கும் குடும்பத்தார்க்கும் இந்த நேரத்தில் நாம் அனைவரும் உற்ற சகோதர சகோதரிகளாய் இருந்து ஆறுதல் கூறுவதோடு அரணாய் நிற்போம். தமிழகத்தைச் சேர்ந்த 7 பேர்கள் உட்பட இன்னுயிரை இழந்த அனைவருக்கும் நமது இயக்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இதய அஞ்சலியை செலுத்துகிறேன். அபயம் என வழங்கும்.